தங்கமே, உன்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்னு தோணுவதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது உன் ஆன்மாவின் ஆழமான பகுதி, உன் மனதில் இருக்கும் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு சின்னம். நீ உண்மையில் யாரையும் நம்பவில்லை என்றால் அது உன் மனம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு விளக்கம். நீ உலகில் எத்தனை பேர் உன்னோடு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ள முடியாது என்று நினைத்தால் அது உன் உள்ளத்தை, உன் உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு சிக்னல். தங்கமே, நீ நினைத்தாய் யாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டார்கள் என்று. அதற்கு பதில் அது உன் மனம் உன்னோடு பேசுகிறது, உன் மனநிலையை அறிய வைத்திருக்கிறது. உன் ஆன்மா உனக்கு சொல்லுகிறது, நீ உண்மையான செல்ஃப் ஐ வெளிப்படுத்தும் போது சிலர் அதை புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் அவை உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்காது. உன் தனித்துவம், உன் தனிப்பட்ட எண்ணங்கள், உன் மனநிலை, ஆல் ஆஃப் தெம் உன்னை முன்னேற்றம் அடையச் செய்யும் சக்தியாக இருக்கின்றன. நீ யோசிக்கிறாய், நான் ஏன் யாரையும் என் உண்மையை சொல்ல முடியவில்லை என்று. அதற்கு பதில் அது உன் பாதுகாப்புக்கான ஒரு இயற்கை மெக்கானிசம். உன் மனம், உன் ஆன்மா உன்னை சேதத்திலிருந்து காக்கிறது. நீ சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான மனிதர்களுடன் மட்டுமே உன் உண்மையை பகிர்ந்தால் அது உன் முன்னேற்றத்திற்கும் உன் மனநிலைக்கும் மகிழ்ச்சியையும் தரும். தங்கமே, இந்த உணர்வு உன்னோடு பேசுகிறது. நீ தனியாக இருக்கிறாய் என்று தோன்றினாலும் அது உன்னை வலிமையாக்கும். உன் தனித்துவம் உன் முன்னேற்றத்தின் சக்தியாக மாறும். நீ உண்மையாக இருக்கிறாய், உன் ஆன்மா உண்மையாக இருக்கிறது, உன் மனம் திறந்திருக்கிறது, இவைதான் உன் வாழ்வில் முக்கியமானது. யாரும் புரிந்து கொள்ளாவிட்டாலும் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன்னை எப்போதும் முன்னேற்றும். நீ கடந்த அனுபவங்களில் சிலரை நம்பினாய், சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அந்த அனுபவம் உன்னை கவலைக்குள்ளாக்கினாலும் அது உன் மென்டல் கிளாரிட்டி ஐ வளர்த்தது, உன் ஆன்மாவை வலிமையாக்கியது. இன்று உன் தனித்துவம் உன்னோடு பேசுகிறது. நீ தனியாக இருக்கிறாய் என்ற உணர்வு உன்னை சிந்திக்கச் செய்கிறது, உன் மனத்தை சுத்தமாக்குகிறது, உன் உள்ளத்தை வலிமையாக்குகிறது. தங்கமே, நீ நினைத்தாய் என்னை யாரும் புரிஞ்ச முடியாது என்று. ஆனால் உண்மையில் அது உன் முன்னேற்றத்திற்கு தேவையான ஒரு ரகசியம். உன் தனித்துவத்தை, உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் ஐ, உன் மனநிலை ஐ உணர்ந்தால் நீ உன் கனவுகளை சாதிக்க முடியும். யாரும் புரிந்து கொள்ளாத உண்மை உன் வாழ்க்கைக்கு வலிமையாக மாறும். நீ யோசித்தாய், நான் தனிமையானவன் என்று. அதற்கான பதில், இந்த தனிமை உன்னோடு பேசுகிறது, உன் மனத்தை அமைதியாக்குகிறது, உன் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. நீ யாருக்கும் சொல்லாத ரகசியங்கள் உன் முன்னேற்றத்தின் அடையாளமாக இருக்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் மனநிலை ஆல் அலைன்ட். இப்போது உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் ஐ வெளிப்படுத்தும் நேரம் வந்துவிட்டது.
தங்கமே, நீ யாரும் புரிந்து கொள்ளாமல் உணர்கிற உணர்வு உன்னை வலிமையாக மாற்றும். அது உன் மனநிலையை சுத்தமாக்கும், உன் ஆன்மாவை உயர்த்தும். நீ உண்மையாக, நம்பிக்கையுடன், மனதை திறந்து வைத்து செயல்பட்டால் உன் தனித்துவம் உன் வாழ்வில் வெற்றி பெறும் சக்தியாக மாறும். நீ கடந்த கால அனுபவங்களில் சிலரை நம்பினாலும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அந்த அனுபவம் உன்னை வலிமையாக்கியது, உன் மனத்தை உறுதியானதாக மாற்றியது. இன்று உன் தனித்துவம் உன்னோடு பேசுகிறது. உன் இன்னர் செல்ஃப் ஐ உணர, உன் மனநிலையை வலிமையாக்கு, உன் ஆன்மாவை உயர்த்து. தங்கமே, நீ யாரும் புரிந்து கொள்ளாமல் தனியாக இருக்கிறாய் என்று தோன்றினாலும் அது உன் முன்னேற்றத்திற்கு தேவையான ஒரு ரகசியம். உன் தனித்துவம் உன்னோடு பேசுகிறது. நீ உறுதியுடன் செயல்படு, மனதை திறந்து வைத்து, உன் டிசிஷன்ஸ்க்கு முழுமையான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள். அதனால் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன் வாழ்வில் வெற்றி பெறும் சக்தியாக மாறும். நீ யோசித்தாய், நான் தனிமையானவன், யாரும் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று. அதற்கான பதில், இந்த தனிமை உன்னோடு பேசுகிறது, உன் மனத்தை அமைதியாக்குகிறது, உன் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. உன் இன்னர் செல்ஃப் ஐ உணர்ந்தால் உன் தனித்துவம் உன் வாழ்வில் பிளெஸிங் ஆக மாறும். தங்கமே, உன் தனிமை, உன் யோசனைகள், உன் மனநிலை ஆல் டுகெதர் உன் முன்னேற்றத்திற்கு சக்தியாக மாறும். யாரும் புரிந்து கொள்ளாத உண்மை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தியாக மாறும். நீ மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன் பிளெஸிங் ஆகும். நீ கடந்த அனுபவங்களில் சிலரை நம்பினாலும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அதனால் உன் மனம் வலிமையடைந்தது, உன் ஆன்மா உயர்ந்தது. இன்று உன் தனித்துவம் உன்னோடு பேசுகிறது. நீ உண்மையாக இருக்க, மனதை திறந்து வைத்து செயல்படு, உன் டிசிஷன்ஸ்க்கு உறுதியான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள். தங்கமே, நீ யாரும் புரிந்து கொள்ளாத உணர்வுகளை உணர்ந்தால் அது உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் ஐ உருவாக்கும். உன் மனநிலை, உன் ஆன்மா, உன் இன்னர் செல்ஃப் ஆல் அலைன்ட் இப்போது உன் பிளெஸிங் வருவதற்கு தயாராக இருக்கிறது. நீ யோசித்தாய், நான் தனிமையானவன், யாரும் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று. அதற்கான பதில், இந்த தனிமை உன்னோடு பேசுகிறது, உன் மனத்தை அமைதியாக்குகிறது, உன் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. நீ மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன் வாழ்வில் வெற்றி பெறும் சக்தியாக மாறும். தங்கமே, நீ யாரும் புரிந்து கொள்ளாது என்று தோன்றினாலும் அது உன் முன்னேற்றத்திற்கு தேவையான ரகசியம். உன் தனித்துவம், உன் இன்னர் ஸ்ட்ரெங்த், உன் மனநிலை ஆல் அலைன்ட் இப்போது உன் பிளெஸிங் வருவதற்கு தயாராக இருக்கிறது.
தங்கமே, உன்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று தோன்றுவதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் உன் தனித்துவம். உன் மனம், உன் ஆன்மா, உன் எண்ணங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒரு சக்தியாக உருவாகி உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுகிறது. நீ யாரையும் நம்பவில்லை என்று தோன்றினால், அது உன் பாதுகாப்பு, உன் இன்னர் வேர்ல்ட் ஐ காப்பாற்றும் ஒரு இயற்கையான முன்னெச்சரிக்கை. இந்த தனிமை உன்னோடு பேசுகிறது, உன்னை வலிமையாக்குகிறது, உன் மனநிலையை அமைதியாக்கிறது. நீ நினைத்தாய், யாரும் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று. அதற்கு பதில் அந்த உணர்வு உனக்குச் சொல்லுகிறது, நீ உண்மையான செல்ஃப் ஐ வெளிப்படுத்தும் போது சிலர் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவை உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்காது. உன் தனித்துவம் உன்னோடு பேசுகிறது, நீ எப்போதும் யுனிக் ஆக இருக்கின்றாய், அது உன்னை வலிமையாக்கும். தங்கமே, நீ கடந்த கால அனுபவங்களில் பலரை நம்பினாய், அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த அனுபவம் உன்னை வலிமையாக்கியது, உன் மனத்தை உறுதியானதாக மாற்றியது. இன்று உன் தனித்துவம் உன்னோடு பேசுகிறது, நீ மனதை திறந்து வைத்து உன் இன்னர் செல்ஃப் ஐ உணர, உன் மனநிலையை வலிமையாக்கு, உன் ஆன்மாவை உயர்த்து. நீ யோசித்தாய், நான் தனிமையானவன், யாரும் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று. அதற்கான பதில், இந்த தனிமை உன்னோடு பேசுகிறது, உன் மனத்தை அமைதியாக்குகிறது, உன் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. நீ மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன் வாழ்வில் வெற்றி பெறும் சக்தியாக மாறும். தங்கமே, உன் தனிமை, உன் யோசனைகள், உன் மனநிலை ஆல் டுகெதர் உன் முன்னேற்றத்திற்கு சக்தியாக மாறும். யாரும் புரிந்து கொள்ளாத உண்மை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தியாக மாறும். நீ மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன் பிளெஸிங் ஆகும். நீ கடந்த அனுபவங்களில் சிலரை நம்பினாலும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அதனால் உன் மனம் வலிமையடைந்தது, உன் ஆன்மா உயர்ந்தது. இன்று உன் தனித்துவம் உன்னோடு பேசுகிறது, நீ உண்மையாக இருக்க மனதை திறந்து வைத்து செயல்படு, உன் டிசிஷன்ஸ்க்கு உறுதியான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள். தங்கமே, நீ யாரும் புரிந்து கொள்ளாத உணர்வுகளை உணர்ந்தால் அது உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் ஐ உருவாக்கும். உன் மனநிலை, உன் ஆன்மா, உன் இன்னர் செல்ஃப் ஆல் அலைன்ட் இப்போது உன் பிளெஸிங் வருவதற்கு தயாராக இருக்கிறது. நீ யோசித்தாய், நான் தனிமையானவன், யாரும் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று. அதற்கான பதில், இந்த தனிமை உன்னோடு பேசுகிறது, உன் மனத்தை அமைதியாக்குகிறது, உன் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. நீ மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன் வாழ்வில் வெற்றி பெறும் சக்தியாக மாறும். தங்கமே, நீ யாரும் புரிந்து கொள்ளாது என்று தோன்றினாலும் அது உன் முன்னேற்றத்திற்கு தேவையான ரகசியம். உன் தனித்துவம், உன் இன்னர் ஸ்ட்ரெங்த், உன் மனநிலை ஆல் அலைன்ட் இப்போது உன் பிளெஸிங் வருவதற்கு தயாராக இருக்கிறது.
உன் தனிமை உன்னோடு பேசுகிறது. நீ மனதை திறந்து வைத்து உன் உண்மையான செல்ஃப் ஐ உணர்ந்தால் உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் வரும். உன் மனம் அமைதியாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். உன் தனித்துவம் உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் ஒரு வெளிச்சமாகும். நீ கடந்த கால அனுபவங்களில் சிலரை நம்பினாலும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அதனால் உன் மனம் வலிமையடைந்தது, உன் ஆன்மா உயர்ந்தது. இன்று உன் தனித்துவம் உன்னோடு பேசுகிறது. நீ உண்மையாக இருக்க மனதை திறந்து வைத்து செயல்படு. உன் டிசிஷன்ஸ்க்கு உறுதியான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள். தங்கமே, உன் தனிமை, உன் யோசனைகள், உன் மனநிலை ஆல் டுகெதர் உன் முன்னேற்றத்திற்கு சக்தியாக மாறும். யாரும் புரிந்து கொள்ளாத உண்மை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தியாக மாறும். நீ மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன் பிளெஸிங் ஆகும். நீ யோசித்தாய், நான் தனிமையானவன், யாரும் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று. அதற்கான பதில், இந்த தனிமை உன்னோடு பேசுகிறது, உன் மனத்தை அமைதியாக்குகிறது, உன் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. நீ மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உன் இன்னர் ஸ்ட்ரெங்த் உன் வாழ்வில் வெற்றி பெறும் சக்தியாக மாறும். தங்கமே, நீ யாரும் புரிந்து கொள்ளாது என்று தோன்றினாலும் அது உன் முன்னேற்றத்திற்கு தேவையான ரகசியம். உன் தனித்துவம், உன் இன்னர் ஸ்ட்ரெங்த், உன் மனநிலை ஆல் அலைன்ட் இப்போது உன் பிளெஸிங் வருவதற்கு தயாராக இருக்கிறது. உன் தனிமை உன்னோடு பேசுகிறது. நீ மனதை திறந்து வைத்து உன் உண்மையான செல்ஃப் ஐ உணர்ந்தால் உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் வரும். உன் மனம் அமைதியாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். உன் தனித்துவம் உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் ஒரு வெளிச்சமாகும். தங்கமே, நீ இன்று உன் தனிமையை எதிர்கொண்டு உன் இன்னர் செல்ஃப் ஐ உணர்ந்தால் உன் வாழ்வில் புதுமை, முன்னேற்றம், அமைதி ஆல் அலைன்ட் இப்போது உன் பிளெஸிங் வருவதற்கு தயாராக இருக்கிறது.